இது இப்போ இவ்வளோ பாங்கு பண்ணி ஒரு முட்டைக்கோசு 40 ரூபா 50 ரூபான்னா அப்புறம் கிராக்கி வர சொல்லாத எப்படி சொல்கிறது?
ஆ.
நீயே சொல்லு.
கரெக்ட்டு, கரெக்ட்டு.
ம், இல்லை தப்பாக சொல்கிற ஆயான்னு நினைக்கிறேன்.
இல்ல, இல்ல, இல்ல.
ம், இது பூண்டு பண்ணல் இல்லாத கொத்தி பாங்கு பண்ணுறது தான் நம்ம கடமை.
சரிங்க. சரிங்க.
இது வந்து ஒரு கிலோன்றது வந்து 200 ரூபா, 1200 ரூபா தக்காளி.
தக்காளி வந்து ஒரு கிரேடு இப்போ 1200 ரூவாய்க்கு போயிட்டு இருக்குதுங்க. சரி, இப்போ வெண்டைக்காய் வந்து தனியாக வச்சுருக்கீங்க. அது வந்து கிலோ எவ்வளோக்கு போகுதும்மா? 60 ரூபாங்களா?
40 ரூபா.
கிலோ வந்து 40 ரூபா. ஆமாங்கம்மா.
மிளகா செடி, தக்காளி செடி, முட்டைக்கோஸ் செடி எல்லாமே
ஆ, மிளகாய் செடி. ஆ. சரிங்க. நம்ம ஊரில் முட்டைக்கோஸ்லாம் யாரும் வைக்கலிங்க.
வைக்கணும். இந்த தக்காளி வைக்குவாங்க, இந்த ஒரு மிளகாய் வைக்கும்போது இதையும் நாம் இப்படி ஒரு தர பிடிச்சி இப்படி தான் வைக்கணும்.
ஆ. ஆ. ஆ.
அவர் சொன்னால் கொத்தவே வேண்டாம்பா, கொத்தாதாயா நாளைக்கு கொத்திக்கலாம் அப்படிம்பா.
ஆ. ஆ. சரிங்க. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி முட்டைக்கோஸ் வளர்ப்பு பற்றி நீங்கள் பார்த்துடலாங்க. அது கூட பாருங்கள், என்னென்ன இருக்குதுன்னா மிளகு தக்காளி கீரை, தக்காளி செடி வச்சிட்ருக்காங்க. வாங்க அம்மாட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம் இதனோட வளர்ப்பு முறை, இதனோட பராமரிப்புலாம் என்னென்னு சொல்லிட்டு அம்மாட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாங்க. அம்மா சொல்லுங்கம்மா.
செடி வச்சதுலேருந்து உரம்
ஆ. என்ன செடிங்கம்மா? முட்டைக்கோஸ் செடிங்களா?
ஆமாம், பாரு அங்கே முட்டைக்கோஸ் செடி அங்கே வாங்க காட்டுறேன்.
ஆ, போங்கம்மா. இதெல்லாம் இந்த மாதிரி சின்ன செடியாக வந்துடுங்க. சின்ன செடி தான் வாங்கி வைக்கிறதுங்களா?
இது சின்ன சின்ன செடியாகவே தான் கொடுத்தாங்க. கொஞ்சம் பெருஞ்செடியாக கொடுத்துருந்தா இன்னும் கொஞ்சம் வெயிட்டாக இருந்திருக்கும்.
ஆ. சரிங்க.
இப்போ சின்ன செடியாகிறதுனால உரம் போட்டு கொத்தி விட்டுக்கிறேன்.
ஆ. உரம் போட்டு கொத்தி. எங்கே ராயக்கோட்டையிலேருந்து வருதுங்களா? எங்கேருந்து வருதுங்கம்மா?
இல்லை இல்லை, இங்கே பாரு நம்ம கொண்டத்தட்டில்.
ம். ஓ, இங்கேயே பக்கத்துலேயே வாங்கிக்கிறீங்களா?
ராயக்கோட்டை செடியெல்லாம் வாங்கலை.
ஆ ஆ.
இங்கே வந்து நம்ம சக்தி நகரங்கிறாங்கல்ல, ஆ அதுக்குள்ள பள்ளிக்கூடம் காலேஜு அங்கே தான் இருக்குதான்.
ஆமாம், ஆமாங்க. ஆ. சரிங்கம்மா. சரிங்க.
மிளகா செடி, தக்காளி செடி, முட்டைக்கோஸ் செடி எல்லாமே.
ஆ, மிளகாய் செடி. ஆ. சரிங்க. எல்லா செடியுமே அங்கே கொடுக்குறாங்க.
ஆமாம் ஆமாம்.
நாற்றா கொடுக்குறாங்க, நம்ம வாங்கி வச்சுக்கலாங்க. சரிங்கம்மா.
ஒரு செடி முட்டூண்டு செடியாக இருந்தாலும் அதே கணக்கு தான்.
ஆ. ஓகேங்க.
அது வந்து ஒரு அட்டையில் வச்சுருப்பாங்க.
ஆ ஆ.
அவங்க விரை போடும்போதே எண்ணி வச்சுருப்பாங்க.
சரிங்க.
அதை வாங்கியாந்து நம்ம வைக்கிறது தான்.
சரி, சரிங்கம்மா. இப்போ வந்து இது எத்தனை சென்ட்டுங்கம்மா? இந்த காட்டில் இந்த 4 போட்டுக்கிறாங்கம்ல, அந்தாண்ட பார்த்தா தக்காளி இருக்குது, இந்தாண்ட வெண்டைக்காய் இருக்குது, இந்தாண்ட அங்கே மிளகாய் இருக்குது, இங்கே வந்து முட்டைக்கோஸ் இருக்குது, இந்தாண்ட தக்காளி, இந்த சைடு பார்த்தோம்னா தக்காளி இருக்குதுங்கம்மா.
ம், இது எத்தனை செண்டுன்னு எனக்கு தெரியல கண்ணு.
ஒரு 30 சென்ட் இருக்குமா? இல்லை 40 சென்ட் இருக்குங்களா?
40 இருக்குங்கண்ணு.
40 இருக்கும் இல்லைங்களா?
ம்,
40ல் 4ஆக பிரித்து 10 10 சென்டாக செய்கிறாங்க.
ஆமாம்
ஆனால் பரவாயில்லைங்கம்மா. இது வந்து ஒரு பணப்பயிர் தானேங்கம்மா. இது வந்து ஒன்றுலனாலும் ஒன்றில் வந்து பணப்பயிருங்க இது.
ஆமாம். இப்போ இது வந்து ரெண்டாவது கொத்து.
ரெண்டாவது கொத்துங்க.
அது வந்து வெண்டஞ்செடி சின்னத்தாக போச்சு இந்த கோவம்.
சரிங்க.
அது காய் தான் இருக்குது.
ஆ.
காய் 40 ரூபா.
காய் கிலோ வந்து 40 ரூபா.
அது
ஆ, சரிங்கம்மா. இப்போ விற்றுட்டிங்களா? இப்போ காய் வந்துச்சு, பழம் வந்துச்சா?
காய் வந்துருச்சு. நேற்று ஃபுல்லாக கொண்டு போய் அங்கேயும் வந்து வாங்கிட்டு போயிடுறாங்க.
ஆ, இங்கேயும் வந்து எடுத்துக்கிறாங்க.
ம், அப்புறம் கைக்கு 100 ரூவா தான் ஐயா தாண்டாங்க, 1100 ரூவா தான் தாண்டாங்க சரின்னு விட்டுட்டேன் அப்படின்னா.
சரிங்கம்மா. ஆ ஆ. ஆ. சரிங்கம்மா. சரிங்க.
இது வந்து கோழி ஒன்று செடியில எல்லாம் கீழே பட்டுக்குச்சு.
ஆ ஆ.
இப்போ தான் மொத காய் பெருக்கிறேன்.
ஓ, மொதல் காய் வந்து ஒரு கிரேடு வந்து 1200 கொடுத்துருக்குறீங்க.
ஆமாம்.
இப்போ வந்து தக்காளி செடி இன்னொரு பட்டம் இப்போ இங்கே வச்சுருக்கிறீங்க.
ஆமாம்.
இது வந்து சின்ன பட்டம், இளம் பட்டம்.
ஆமாம்.
ஓகேங்கம்மா. அப்புறம் இதில் பார்த்து இதில் இது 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 ரெண்டும் சேர்த்து இங்கே ஒரு தக்காளி செடி வச்சுருக்கிறீங்க. ரெண்டு இளம் பட்டம். இது ஒரு 30 சென்ட் இருக்குமா?
ம்.
10-15 சென்ட் இருக்குங்கம்மா.
இப்போ ரெண்டாவது தரம் உரம் போட்டு.
சரி. உரம் அடி யூரியாவுங்களா?
ஆ.
அடி யூரியா போட்டு ரெண்டாவது கொத்து கொத்துறீங்க.
ஆ.
ஆ சரிங்கம்மா. ஆ, இந்த உரம் போட்டு அடி உரம்.
ம்.
அடி உரம் போட்டு ஆ.
ரெண்டு உரம் போட்டு அதை அங்கே வச்சுக்கிட்டு ரெண்டு உரம் போட்டு கொட்டணும்.
சரிங்கம்மா.
இதை கொத்துற பூண்டு பண்ணல் இல்லாத கொத்தி பாங்கு பண்ணுறது தான் நம்ம கடமை.
சரிங்க. சரிங்க. அதான் அதான் அதான். அந்தாண்ட எத்தனை மாதத்துலமா பழம் வரும்?
இது பழம் வர்றதுக்கு இன்னும் 5-6 மாதம் ஆகும் இது.
5-6 மாதம் ஆயிக்கும்.
ஆமாம்.
சரிங்கம்மா.
இப்போ தான் செடி இன்னொரு கொத்துக்கு தான் இப்படி கோல் ஊன்னா கோல் ஒரு கோல் ஊனி தாண்டிட்டா, சும்மா ஊனி தாண்டிட்டா 60 ரூபா.
ஆ சரிங்க. ஆ சரிங்க. 60 ரூபா. ஓ ஆ.
சும்மா இல்லை பணம். இப்போ நாம் நினைக்கிறோம் இந்த கோலை இப்படி ஊனிவிட்டா 60 ரூபா, அந்த கோல் ஊனிவிட்டு போனான்னா.
சரிங்க.
இதெல்லாம் கட்டுறது ஒரு ஆளுக்கு 800 ரூவா தரணும். இது நூல் கட்டிவிட்டா அது பிள்ளையாக கட்டிக்கிட்டா.
ஒரு நாளைக்கு நூல் கட்டி விட்டா. ம்.
இந்த கோல் ஒன்று எங்கள் சித்தப்பாவனே கட்டி எங்கள் பொண்ணவனே கட்டி ஊனினாலாம் சாஞ்சு போச்சு.
சரிங்க.
இப்போ இதுக்கெல்லாம் கூலி வச்சு தான் கட்டணும்.
ம். கூலி வச்சு தான் கட்டணும்.
ஆமாம்.
ஆனால் சாயாத மாதிரி.
ஆமாம்.
அதான் அதாங்கம்மா. அப்புறமேல வந்து இந்த செடியுமே வந்து ஒவ்வொரு கிளைக்கும் பிடிச்சி பிடிச்சி கட்டணும்.
எல்லாம் படுத்து. ஆமாம்.
நூல் கீழே சாயாத மாதிரிங்க.
ம்.
சரிங்கம்மா. இப்போ இந்த முட்டைக்கோஸ்லாம் எவ்வளோ நாளையிலுமா வருங்க?
இப்போ எப்படியும் நோம்புக்கெல்லாம் வரும். காய் இன்னும் வரல இல்லை.
அது இன்னும் வரல. இதை வச்சு எத்தனை நாள் ஆகுதுங்க?
இதோட தக்காளியோட வச்சு செஞ்ச
தக்காளியோடு வச்சு ஒரு 3 மாதம் ஆயிருக்குங்களா?
3 மாதம் ஆகி.
3 மாதம் ஆச்சு. 3 மாதத்துல பழத்துக்கு வந்துடுது. இது வந்து இன்னும் ஒரு முட்டைக்கோஸ் வந்து இன்னும் ஒரு 15-20 நாள் வந்துருங்க.
ஆ வரும்.
அது 3 மாதம் செடிங்க.
ம்.
சரிம்மா. மிளகாய் செடிலாம் எவ்வளோ நாளையில் வருங்க?
மிளகா செடி அதுவும் 5-6 மாதம் ஆயிடுச்சு.
அது 5-6 மாதம் ஆகிக்குங்க.
ஆமாம்.
எல்லாருமே வந்து 6 மாதத்துல வந்து 3 மாதம் செடி வளர்கிறதுக்கு 3 மாதம் வந்து பழம் நமக்கு.
காய் வந்து அப்புறம் காய் வரும்போது 6 மாதம் தெரியும்.
ஆ அதை
5 மாதம் எப்படி ஆகி போயிருங்குட்டி.
5 மாதம் நல்ல பழமாக நமக்கு வரும்போது 5 மாதங்க. 5வது மாதம் நல்ல பழம் வந்துருங்க.
ஆமாம்.
சரிங்கம்மா சரிங்கம்மா. இப்போ வந்து தக்காளி வந்து இங்கே எடுத்துக்கிறாங்க, எடுத்துகிட்டு போக தேவையில்ல.
கொஞ்சம்
வெண்டைக்காயில் எப்படி இங்கே கொடுத்துறீங்களா இல்லை எப்படி கொடுக்குறீங்க?
இல்லை வரவங்க வாங்கிட்டு போயிடுறாங்க. இந்த இங்கே உள்ளார 2 கடைக்காரிங்கிறாங்க, வாங்கிக்குவாங்க.
வராங்க வாங்கிட்டு போயிடுறேன். சரிங்க சரிங்க
அவன் ஒரு கிலோ நேற்று வாங்கி போயிட்டாலாம்.
சரிங்க.
இது மேச்சேரி கொண்டு போகணும், பழம் பெருக்கி வண்டியில் கொண்டு போயிடுவாங்க.
சரி சரிங்கம்மா சரிங்கம்மா. சரிங்க.
இது வந்து இப்போ இவ்வளோ பாங்கு பண்ணி ஒரு முட்டை கொச்சி 40 ரூபா 50 ரூபான்னா அப்புறம் கிராக்கி வர சொல்லாத எப்படி சொல்கிறது நீயே சொல்லு.
ஆ ஆ. கரெக்ட்டு, கரெக்ட்டு.
ம், இல்லை தப்பாக சொல்கிறா ஆயான்னு நினைக்கிறேன்.
இல்ல, இல்ல, இல்ல.
ம், இது இவ்வளோ பாங்கு பண்ணால் தான். இப்போ பார்த்தியா, இது நேற்று கொத்திவிட்டோமா, இந்த ரயில் இன்னும் கொத்தலை.
ஆ, ஆ. கொத்தல. ஆ.
இதை கொத்தி விடணும், தண்ணி கட்டணும்.
சரிங்க. ஆ.
இதுக்கு மருந்து மட்டும் 10 மருந்து அடிச்சிருக்கு.
ஓ! 10 மருந்து அடிச்சிருக்கு.
நேற்று வாரம் ஒரு மருந்து அடிச்சுக்குது.
சரிங்க.
இப்போ திரும்பி இந்த வாரத்தில் மருந்து அடிக்கணும்.
ஆ, ஆ, ஆ. அதனால பராமரிப்பு செலவு அதிகம் அதில.
மருந்து ஆமாம், நாம் மீதி வேலைன்னு சொல்கிறாங்க.
ஆ.
அதுக்கு என்ன மருந்துங்கிறாங்க.
ஆ.
இதுக்கு மருந்து அடிச்சுக்கிட்டே இருக்கணும்.
இருந்தா இல்லன்னா புழு வந்துருங்க.
ஆமாம்,
புழு வந்துரும். இந்த சுருட்டை நோய் வந்துரும். நிறையா இந்த நோய் வரத்துக்கு நிறைய வாய்ப்பு உண்டு.
இப்போ இதுக்கு ஒரு தரம் மருந்து அடித்தாச்சு.
சரிங்க.
இது மருந்து அடிக்கணும்.
இப்ப இந்த சின்ன செடிங்களுக்கு வந்து இன்னொரு டைம் மருந்து அடிக்கணுங்கிறீங்க.
இப்போ அடிக்கணும், அடித்தா தான் செடி வரும்.
ஆ, சரிங்க. ஆ, ஆ.
நம்ம குள்ளமடையானூரில் காய் வைக்கலாம் செடி வைக்க இருக்கிறாங்கன்னா எனக்கு ஆச்சரியமாக்குதே.
ஆமா, ஆமா. நம்ம இந்த முட்டைக்கோஸ்லாம் யாரும் வைக்கலீங்க.
ம்,
நம்ம ஊர்ல முட்டைக்கோஸ்லாம் யாரும் வைக்கலீங்க.
வைக்கணும். இந்த தக்காளி வைக்குவாங்க.
ஆ, ஆமா.
இந்த இந்த ஒரு மிளகாய் வைக்கும்போது இதையும் நாம் இப்படி ஒரு தரம் பிடிச்சி இப்படி தான் வைக்கணும்.
தக்காளி வைக்கிறாங்க. ஆ. வைக்கணும் இல்லைங்களா? வச்சா இது இது ஒரு சைட்ல ஏதோ ஒரு அமௌண்ட் வருங்க.
ஆமாம்,
ஒரு காய் இவ்வளோன்னு சொல்லிட்டு மார்க்கெட்ல போய்
காலிஃப்ளவருமே வைக்கலாம். அது செடி சிக்கலை.
ஆ, ஆ.
இது நான் மட்டும் வாங்கிக்கிட்டு வந்து
ம்.
சிக்காலுக்கு வேலைக்கு போகுது தம்பி, அவன் வாங்கியாந்து கொடுத்துட்டு போயிடுவான்.
சரிங்க. ம். ஓ! சரி, சரிங்கம்மா, சரிங்கம்மா.
அப்புறம் நாமளே வைக்க வேண்டியது தான்.
ஆ, ஆ.
வீட்டில் யாரோ வரமுறை வந்துக்கிறாங்க ஐயா, போயிட்டு வரேன்னு தண்ணி கொண்டாந்து கொடுத்துட்டு போயிட்டா இது கொத்தனா வந்துடுவா.
ஆ. சரிங்க. சரி, சரிங்கம்மா, சரிங்கம்மா.
மட்டும் தான் காரணம்.
சரிங்க.
நம்ம மறந்தது தான் இது வளரணும்.
ஆ.
நாம் எப்படி சாப்பாடு சாப்பிட்டு வளரணுமோ அப்படி தான் இதுக்கும்.
அதான், அதான், அதான். சரி.
இல்லைன்னா வளராது.
வளராது. கரெக்ட், கரெக்ட்டுங்கம்மா. அதான் அதுக்கு தேவையானத நம்ம குடுக்கணுங்க.
ஆமாம்,
அதுக்கு உரம், யூரியா, மருந்து வந்து காப்பாத்துறதுக்கு மருந்து அடிச்சுக்கணுங்க.
ஆமாம். இப்போ அன்னைக்கு 4 நாள் ஆகுது,
ம்.
7 நாள் ஆகுது.
சரிங்க.
இந்த வாரம் மருந்து அடிக்கணும். ஒரு தேங்காய் மருந்துக்கு 50 ரூபா கொடுக்கணும்.
ஆ. ஆ.
2 தேங்காய் அடித்தா 100 ரூபா.
ரூ. 100ங்க. ஆ, அதாவது கூலி மட்டுங்க.
இப்போ ஒன்னாட்டம். ஆமாம், அடிக்கிறவங்களுக்கு மட்டும்.
கூலி மட்டும்.
நாம் மருந்து வாங்கிட்டு வந்து வாங்கிட்டு வரணும்.
வாங்கிட்டு வந்து கட்டிக்கணும் குடுக்கணும். ஆமாங்க.
மருந்து வாங்கியாந்து கொடுத்தா அவங்களுக்கு ஒரு டேமுக்கு 50 ரூபா.
ம். ரூ. 50.
இப்போ இதுக்கு 2 தேங்காய் அடிக்கணும்.
சரிங்கம்மா.
2 தேங்காய் அடித்தா 50 ரூபா 100 ரூபா கொடுத்துக்கணும்.
ம். ரூ. 100 குடுத்துறணும். அதான், அதான், அதாங்கம்மா. சரிங்கம்மா. அப்போ முட்டைக்கோஸ் வந்து செடி ரூ. 6 நம்ம வாங்கி வந்து சைட்ல வச்சுக்கலான்றீங்க. இது மாரி கால் புடிச்சு இது மாரி தக்காளி செடி மாரியே நம்ம கால் புடிச்சு வச்சுக்கலாம்.
இப்படியே கால் பிடிச்சி இதே மாதிரி வச்சுக்கணும். ஆமாம், இந்த செடிங்க எப்படி வைக்கிறீங்களோ அப்படியே நான் கொத்து விட்டு மண் அனுப்பிச்சிக்கிட்டேன்.
ஆ.
இப்போ பார்த்தியா?
சரிங்க.
ம், ம்.
ஓட்டல் வச்சோமா, இப்படி மண் அணைச்சிக்கிறோமா, எல்லா செடிக்குமே மண் அணைச்சி இப்போ இது கொத்தனத்தும் தண்ணி கட்டுறதுக்குள்ளே மருந்து அடிக்கணும்.
அதான் அதாங்கம்மா. ஆமாங்க. ஆ. ம். சரி, சரிங்க. எவ்வளோ நாள் கொத்துவீங்க? நீங்கள் ஒருத்தர் தான் கொத்துறீங்களா, இல்லை வேறு யாரும் வராங்களா?
இல்லை வருவா.
வருவாங்க. சரி.
இது நேற்று எல்லாம் கட்டி சேர்த்துக்கிட்டாங்க, வரல.
சரிங்க.
இப்போ இன்றைக்கி நான் கொத்திக்கிட்டு இருக்கிறேன்.
ஆ, ஆ.
இன்றைக்கி கொஞ்சம் ராட்டா வந்துட்டேன், இன்னும் 2 கால் கொத்திருப்பேன்.
சரி, சரி, சரிங்கம்மா.
எனக்கு கொஞ்சம் உடம்பு நைட்டாக இருந்துச்சு.
ஆ, ஆ.
படுத்துக்கிட்டு இருந்துக்கிட்டு அவர் சொன்னால் கொத்தவே வேண்டாம்பா, கொத்தாதாயா, நாளைக்கு கொத்திக்கலாம் அப்படிம்பா.
ஆ, ஆ. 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 சரிங்க.
நான் அவங்ககிட்ட சொல்லாதே கொத்திக்கிட்டேன்.
சரி, சரிங்கம்மா, சரிங்கம்மா.
நேற்று அங்கே அவரைக்காய் பக்கத்தில் உருவனேன்.
ஆ.
இடுப்பு நோவு எடுத்துக்கிச்சு.
ஆ.
போய் தண்ணி ஊற்றிக்கிறதும் படுத்துக்கிட்டா ராத்திரியும் எந்திரிக்கல.
ஆ.
இப்போ எந்திரிச்சு இன்றைக்கி வெள்ளிக்கிழமை தண்ணி ஊற்றிக்கிறதும் சாப்பிட்டு விட்டுட்டும் வந்துட்டேன்.
ஆ.
நீ சாப்பிட்லன்னு பிள்ளைங்க எல்லாம் வந்தாங்க.
சரிங்க.
நான் சாப்பிடாத வரமாட்டோம்ல, ஓடு.
ஆ, அதான், அதான். ஆ. அதான், அதான், அதாங்கம்மா. சரிங்கம்மா.
இதுதான் இதெல்லாம் கோழி கொத்தி பிடிச்சி.
சரிங்கம்மா. ஆ, கோழி கொத்திருச்சு. ஆ, கரெக்ட், கரெக்ட்டுங்க.
இதெல்லாம் கோழி கொத்தி பிடிச்சி.
ம். கோழி கொத்திருச்சுங்க.
பாத்தியா?
ஆமாம், ஆமாங்க.
கோழி வர்றது கொத்தி பிடிக்கும்.
அதான், அதாங்கம்மா.
இதுக்கு திரும்பி வாங்கியாந்து வைக்கவும் முடியாது.
ம். ஆமாங்க.
ம்.
வாங்கியாந்து வைக்க முடியாது இப்போ அத.
இதுதான் மருந்தில் தான் இருக்குது.
மருந்தில் தான் இருக்குது.
நாம் சாப்பாடு எம்பிட்டு பிள்ளைங்களுக்கு கொடுக்குறோமே, பால் ஊற்றுறோமா அப்படித்தான் இதுக்கும் பால் ஊற்றினா தான் செடி.
ஆ. இதுக்கும் அதுக்கு தான். ஆமாம், ஆமாம். செடி. கரெக்ட்டுங்கம்மா.
சும்மாவெல்லாம் பூண்டு வச்சுக்கிட்டு இப்போ அப்படி வச்சுக்கிட்டு இருந்தால் செடி வராது வராது.
வராதுங்க. ஆ. ம். வராது. சரி, சரிங்கம்மா, சரிங்கம்மா, சரிங்கம்மா.
ம். வைக்கிறதுன்னா அப்படி வச்சுக்காங்க.
சரிங்க, சரிங்கம்மா, சரிங்கம்மா, சரிங்க, சரிங்கம்மா.
ம். வைங்க.
ஓகேங்கம்மா, சரிங்கம்மா. நன்றிங்கம்மா.
அதுக்கு என்ன எடுத்துக்கிட்டு போய் காட்டினா அதுக்கு என்ன?
<laughs> அதாங்கம்மா.
அதுக்கு எனக்கு காலிஃப்ளவராக எல்லாமே இருக்கும்.
ஆ. சரிங்க.
எல்லாமே அமுதுக்குள்ளே வச்சுக்காங்க. ம்.
சரிங்கம்மா, சரிங்கம்மா, சரிங்கம்மா.
சரி வை.
சரிங்கம்மா. நன்றிங்கம்மா.